இந்த ஷால் எல்லாம் சாரி கட்டிட்டு டீச்சர் மாதிரி பண்றது, கண்ணாடி முன்னாடி நின்னு மேக்கப் பண்ணிக்கிறது, அங்கிருந்து ஸ்டார்ட் ஆனதுதான் எனக்கு.
ஆமா,
அப்படியே இது நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்ப நினைக்கல, எல்லாரும் மாதிரியும் ஒரு ஹேபிட்டா இருந்து மாறிடும் அப்படின்னு நினைச்சேன். பட் நான் அதை கண்டினியூ பண்ணி எங்க வீட்டு முன்னாடி எல்லாரும் கூடயும் நிக்க, எல்லாரையும் பண்ண உட்கார வச்சு டான்ஸ் பண்ணது, இந்த மாதிரி நான் பண்ற ஆக்ட் பண்ற பாருங்க அப்படி சொல்றது, அதுல இருந்து கண்டினியூ ஆகி அப்படியே பில்ட் பண்ணதுதான்.
அந்த கொடுமையெல்லாம் உங்க வீட்டுல பாத்துருக்காங்கல்ல?
என்ன ரொம்ப பாராட்டுவாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு தெரியாது.
ஓகே
ஹிந்தில வந்து அவர் வந்து திட்டிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஓகே, உங்களுக்கு கன்ஃபார்மா அது புரியாது, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நமக்கு புரியாது, அது பிரச்சனை இல்லை.
புரியாது. ம் சரி.
நம்ம தமிழ்ல திட்டிட்டே இருக்கிறோம், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பண்ணணும். லவ்,
ये तू बहुत अच्छा लड़का है, मेरे को तेरे पास अ, पसंद करा वाला है ना, वो तेरा कैरेक्टर है एंग्री।
ஆங்க்ரி,
ए तू आदमी है क्या रे, क्यों था कभी देखे तो मेरे को गाली देके रह रहा, ये कर वो कर करके बोलते रह रहा, मैं क्या करूँ, ये करूँ क्या वो करूँ क्या तेरे अ, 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 तुम कैसा आदमी है, ये, अ, इस ए, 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 ये जैसा मैं आदमी देखी ही नहीं।
லவ், லவ்.
போதுங்க போதுங்க,
இந்த மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே
ஐயோ
இதுக்கு பதில் போதுங்க போதுங்க.
இல்லைன்னு முடிச்சிட்டாங்க. ஓகே, இப்ப அவர்கிட்ட போலாம்.
ஓகே. நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை அந்த மாதிரி ஒரு நார்த் இந்தியாவில் போயிட்டு இவ்வளோ அழகா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த சென்னை சிட்டியில் செட்டில் ஆவேன்னு. நான் ரொம்ப லக்கில.
ஆங்க்ரி,
ஏய் உனக்கெல்லாம் அறிவு இல்லை, ஏன்டி என் வாழ்க்கையில வந்து உசுரை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருக்கேன். எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, டேய் நானே ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டான்னு.
லவ்,
தேவையில்லா போய் உன்னை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டேன் பாத்தியா. எங்க அம்மாட்ட இப்போ வரைக்கும் நான் சொல்லிட்டே இருக்கேன், அம்மா நீ பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டோமா, பார் நிக்கிதா நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி மகாலட்சுமி அவ அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாட்ட அவ்வளவுதான், போதும் போதும் போதும், அதை ஒரு மாதிரி யோசிக்க முடியல.
ஆங்க்ரி. ஆனா லவ்னா ஷோ அப்படி இருக்காரு, கோவம் அப்படின்னாலே வந்து எங்க இருந்து தான் வரும்னு தெரியல. ஓகே, உங்களுக்கு ஹீரோ ஆகணுமா இல்ல வில்லன் ஆகணுமா? நீங்க நடிக்கிறத வச்சு கேக்குற அந்த கேள்வி.
ஐயோ எல்லாரும் இந்த கேள்வி கேட்கறீங்களே, நான் சொல்ல வேற ரெண்டுமே ஆகணும்.
எல்லாரும் கேக்குறாங்களா? ரெண்டுமே ஆகணும்.
ஆமா, வில்லனிசம் ஹீரோ ரெண்டுமே கலந்து பண்ணணும்னு ஆசை எனக்கு.
ஓஹோ, நைஸ். யார்? ஓகே, சோ யாரோட ஃபேன் நீங்க? வெறித்தனமான இவர மாதிரி நான் ஆகிடணும்ப்பா அப்படின்ற மாதிரி.
தளபதி,
தளபதி. Wow, nice, super. நீங்க?
ஆப்ஷனே இல்லைங்க, தளபதி தான்,
தளபதி தான்.
தளபதி தான். ஓகே, ஃபீமேல் ஆக்ட்ரஸ் யாராவது?
தளபதி தான் ஃபேவரட். நயன்தாரா.
நயன்தாரா. உங்களுக்கு ரொம்ப
அனுஷ்கா மேம்.
என்னோட நேட்டிவ் மகாராஷ்டிரா, ஆனா பார்ன் பாட்டப் எல்லாம் சென்னை தான்.
ஓகே,
நார்த் இந்தியன் கேர்ள் தான் சொல்லிக்கோங்க, வடக்கினே ஒரிஜினல் வடக்கி தான்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா வடக்கி வடக்கின்னு சொல்லும் போது?
ஆ ஃபர்ஸ்ட் வந்து சோ கலாய்க்கிறாங்க போல, கலாய்க்கிறது தான் இந்த நேம் போல, எனக்கு தெரியாது வடக்கினாலே என்னன்னு தெரியாது, அதான் வடக்குனன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம்
சரி ஓகே, போக போக புடிச்சு போச்சு. எல்லாரும் என்ன வந்துட்டு வடக்கி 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 சொல்லி சொல்லி எனக்கே அது புடிச்சு போச்சு. அந்த மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்கு.
ஓகே, சோ நீங்க ஃபுல்லா பார்ன் அண்ட் ப்ராட் அப் எல்லாமே சென்னை தான்.
ம். ஆமா ஆமா.
அப்ப நீங்க பேசுற இந்த ஸ்லாங் எல்லாமே உங்களுக்கு மரா I mean like Maharashtra north இந்தியங்கிறதுனால கொஞ்சம் ஈஸியா இருக்கு.
ஆ இன்- வீட்ல எல்லாம் ஹிந்தி எல்லாம் பேசுறது தான். இங்க சோ ரெண்டு ஹிந்தி தெரியும், தமிழ் தெரியும். சோ ரெண்டுத்தையுமே கலந்து பேச சொல்லிட்டாங்க. அதுதான் தெரியாம போயிடுச்சு எனக்கு. அந்த மாதிரி கத்துட்டு இருந்திருக்கலாம். அந்த நிம்மல் நம்மல் அப்படின்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி பேசி அதை அப்படியே பில்ட் பண்ணி பண்ணதுதான்.
ஆமா, Okay, nice. So yes Deva சொல்லுங்க, எந்த ஒரு பையன் நீங்க?
நமக்கு மதுரை தாங்க. மதுரை பக்கத்துல காரியாபட்டின்றது எங்க ஊரு.
ஓ
அது சின்ன டவுன் தான்.
ஓகே.
அங்கதான் ஃபுல்லா காலேஜ், ஸ்கூலிங் எல்லாமே அது நியர்பைலே தான் முடிச்சுட்டு சென்னை வந்துட்டு ஆக்டிங், டைரக்ஷன் அப்படி போயிட்டு இருக்கு லைஃப்.
ம் ஸோ இப்போ நீங்க வடக்கி பொண்டாட்டியோட டைரக்டர் பிளஸ் ஆக்டர்.
ஆ ஆமா, எல்லாமே நான் ஸ்கிரிப்ட் பண்ணி, நான் மோஸ்ட்லி ஃபன்னி பேட்டில் நான் நடிக்கிற எல்லா வீடியோமே நானே ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ஷன் பண்ணிப்பேன்.
ஓகே. ம்
ஆஹ் அதனால வடக்கியுமே நானே பண்ணது தான் எங்களுக்காக.
ஸோ இப்போ அந்த வடக்கி பொண்டாட்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க? எந்த இடத்துல வந்து சரி இப்படி ஒரு கான்செப்ட் போனா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணி அந்த உருவான இடம் எங்க?
ஆக்சுவலாக உருவான இடம் இந்த பக்கத்துல தான் உட்காந்துருக்கு. ஒரிஜினல் வடக்கி இருக்கனால தான் நாங்கள் நார்மலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வீடியோஸ் ஒன்று பண்ணோம்.
Okay
நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு. சரி அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வடக்கின்ற டேக் நம்ம எல்லாருமே கலாய்ப்போம். சும்மா போனா கூட பா அப்படின்னு கலாய்க்கிற ஒரு வேர்டு அந்த வடக்கின்றது.
ஆ ம், ம், ம்.
என்ன ஸோ பக்கத்துலேயே இருந்தாங்க, நான் கலாய்ச்சிட்டு தான் இருப்போம் உங்களை வடக்கி வடக்கின்னு. அப்புறம் டீம் இங்கெல்லாம் பேசினோடனே ஓகே அப்படின்ட்டு வடக்கி பொண்டாட்டின்னு போனோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸும் இருந்தது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். ஆக்சுவலாக நாங்கள் கண்டினியூ பண்ணுற ஐடியா இல்லை, ஒரு எபிசோடில் முடிச்சிடலாம். அதை ஒரு வீடியோ தான் பிளானே பண்ணோம்.
okay
அது நல்ல ரீச் கொடுத்தது, நிறைய பேர் கேட்டாங்க. சரி ஓகே மக்கள் கேட்குறாங்களே அப்படின்னு அவங்களுக்காக கொடுக்கறதுக்காக இன்னி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நைஸ். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா எபிசோட் ஒன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது,
எதுவுமே இருக்காது.
இருக்காது நார்மலா.
நார்மலா நீங்க போட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா, அது மாதிரி எபிசோட் ஒன்று ரிலீஸ் பண்ணி செகண்ட் எபிசோட் நாங்கள் ரிலீஸ் பண்ணது கரெக்டாக தேர்ட்டி டேஸ் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ணோம்.
அதுக்கப்புறம் பப்ளிக்கு பீப்புளுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சோன்னே.
ம்.
ஓகே.
ஒன் மந்த் நாங்கள் ஷூட்டும் பண்ணல, வடக்கு பொண்டாட்டி டூ கூட ஷூட் பண்ணல. நாங்கள் வேற வேற ஷூட்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஹவுசிங் போர்ட் பொண்டாட்டின்னு ஒரு எடுத்துட்டு இருந்தோம். அடுத்ததாக பண்ணலான்னு இருக்கும்போது சரி வடக்கி போகலாம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பார்ட் டூ ஆரம்பிச்சு இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
இதுக்கு என்ன ரீசன்? ஐ மீன் லைக் அது நல்லா மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டா இல்ல இந்த ஐடியா எதனால?
இது யூனிக்காக இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கே எங்கேயாவது நீங்கள் இப்போ போகிறோம்னா என்னப்பா கல்யாணம் ஆயிடுச்சா, என்னப்பா உன் பொண்டாட்டி என்ன வேலை பார்க்குறான்னு தான் கேட்பாங்க. இப்போ ஒரு லாயர் ஆக்க, என் பொண்டாட்டி லாயர் ஆக்கா, லாயர் பொண்டாட்டி கொடுத்து வச்சவன்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும்ல.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிக்னஸ் எடுத்து பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் கான்ஸ்டபிள் பொண்டாட்டின்னு பண்ணோம்.
ஓகே.
கான்ஸ்டபிள் பொண்டாட்டி இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு பொண்டாட்டி கான்ஸ்டபிள், புருஷன் வீட்டில் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கணும், பண்ணா பண்ணலாமேன்னு ஒன்று ஆரம்பிச்சோம். அது நாலு பார்ட்டுமே எங்களுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. சரி ஓகே அடுத்து வடக்கி போகலாம், இது வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கு, ஏன்னா ஒரு அதர் ஸ்டேட்லேருந்து ஒரு பொண்ணு இங்கே வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத வச்சு பண்ணலான்னு பார்த்தா இவங்க ரியலாகவே வடக்கி.
ம்
ஸோ பண்ணலாமேன்னு பிளான் பண்ணி பண்ணதுதான்.
எல்லாமே கரெக்டா செட் ஆயிருச்சு.
ஆ செட் ஆயிடுச்சு.
சரி ஓகே, வடக்கி பொண்டாட்டி இருக்கு, கான்ஸ்டபிள் பொண்டாட்டி இருக்கு, நம்ம ஒரு வடக்கி புருஷன் வந்து பண்ணிடலாமா? இப்போ வடக்கன் புருஷன் வச்சுக்கலாம்,
ஆ
வடக்கன் புருஷன்.
ஓகேவா? அதாவது அவர் தான் நார்த் இந்தியன், நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச தமிழை வச்சு நீங்க அப்படி ஆக்ட் பண்ணணும்.
ஆமா ஆமா. ஏய் இப்ப எதுக்குடா நீ அழுதுகிட்டு இருக்க? ம்?
வாரத்துல ஏழு நாளும் நம்மள் தான் இந்த வீட்டுல துணி துவைக்குது, பாத்திரம் விளக்குது, சமைக்குது, ஒரு நாள் கூட ரெஸ்டே இல்லை.
அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்? அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்?
சிரிப்பு வருதுங்க எனக்கு. ஐயோ.
எனக்கு நம்ம துவைக்கணும்னு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.